வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம். இதிலிருந்து ஹால் டிக்கெட் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. கடந்த வருடம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்துருந்துச்சு. ஸோ இதில் வந்து ஹால் டிக்கெட் அப்படின்றது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன தகவல்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். பணியமைப்பு தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம், சென்னை அலுவலக உதவியாளர் காலி பணியிடம் நிரப்புதல் விண்ணப்பம் பெறப்பட்டது. முதல் நிலை நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம். இதில் வந்து இன்டர்வியூ அப்படின்றது தான் நம்மளோட செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு. ஸோ இதில் அலுவலக உதவியாளருக்கான பணியிடங்கள் அப்படின்னு மொத்த பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு காலி பணியிடங்கள் இருக்குது. இதில் வந்து மாண்புமிகு தலைவர் தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் அவர்களின் செய்தி வெளியீட்டு நாள்னு சொல்லிட்டு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாணையத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான தங்கள் விண்ணப்பம் பரிசீலனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வாசித்தல் திறன் தேர்வு, அதாவது வாசித்தல் அப்படிங்கிறது வேறு கொடுப்பாங்க, அல்லது திறன் தேர்வு பார் ஒரு ஸ்லாஷ் போட்டிருக்காங்கல்ல, திறன் தேர்வு மற்றும் முதல் நிலை நேர்காணல் ஆகியவற்றில் பங்கேற்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையின்படி அழைக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்டவணை ஒன்றில் எங்கே இடம் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம், டாக்டர் பாலசுந்தரம் சாலை, வணிக வரி கட்டிடம், மூன்றாம் தளம், கோயம்புத்தூர். ஸோ இங்கே தான் வந்துட்டு இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அட்டவணை இரண்டு, இதில் தான் வந்து வரிசை எண் ஒன்று டு இரநூறுக்குள்ளே எந்த டேட்டில் வரணும் அப்படிங்கிறது. அடுத்து வந்து இரநூறு டு நானூறுக்குள்ளே எந்த டேட்டில் வரணும். ஸோ ஒரு நாள் ஒரு நாள் ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு நபர்கள் மட்டும்தான் நேர்காணல். ஸோ முழுக்க முழுக்க நேர்காணல் நடைபெறக்கூடிய இடமும் கொடுத்துட்டாங்க, டேட்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வரிசை எண் எதில் இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்தந்த டேட்டில் இன்டர்வியூ போய்ட்டு அட்டன் பண்ணிக்கலாம். நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு முப்பது மணிக்கெல்லாம் வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள்: இத்தேர்வுக்கு அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. ஆவணங்கள் சரிபார்ப்பு மற்றும் விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரல்களுடன் தொடர்புடைய பிற விவரங்கள் ஆகியவற்றின் முடிவுகளுக்கு உட்பட்டது. விண்ணப்பத்தில் பெறப்பட்டுள்ள விவரங்கள் தவறாக இருக்கும் பட்சத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு முதல்நிலை நேர்காணல் வாய்ப்பு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறுதலான அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா உங்களை நிராகரிப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்திருக்கா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் செலக்ட் ஆகிட்டு அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்ற தகவலையும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டேட்டில் வந்து இன்டர்வியூ போட்டிருக்காங்க அப்படின்ற தகவலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.